ஹரி ஓம். கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிகவும் ஒரு அவசியமான விஷயத்தை பற்றி நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால அடியேன் உங்களிடம் ஒரு சிறிய விஷ விண்ணப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறலாம். அடியனுடைய சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி பார் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், கொஞ்சம் செய்து கொண்டு பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்திடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது வந்து வீடியோக்குள்ள போலாங்க. இன்றைய தினம் நான் பார்க்க இருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன என்றால், மாமிச உணவு என்பதை நாம் ஏற்கலாமா அல்லது தவிர்க்கலாமா? அப்படி ஏற்கும் பொழுது என்ன என்ன விஷயங்களை நாம் கடைபிடித்து செய்ய வேண்டும் என்பதை பற்றிய ஒரு முழுமையான விளக்கத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால முதல்ல முதல்ல வந்து நாம் என்ன தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மாமிசம் உணவு என்பது என்ன என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு வந்து நாம் வந்து என்ன இந்த ஆடு, கோழி, மீன் முதலிய முதலியவற்றை எல்லாம் அந்த பிராணிகள் எல்லாம் இறந்த பிறகு அதை சமைத்து உண்பு உண்கிறோம் அல்லவா, அந்த உணவுகள் எல்லாமே மாமிச உணவுகள் என்று கூறப்படுகிறது. இது எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சதே அவங்க சொல்றாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இது இனிமேல் தான் ஒரு விஷயமே இருக்கு. ஆனால் வந்து ஒரு சிலர் வந்து பதிவில் என்ன கூறுகிறார்கள் என்றால், மாட்டு மாட்டினுடைய ரத்தம் தான் பாலாக வருகிறது. அப்படி மாட்டினுடைய ரத்தம் பாலாக வரும் பொழுது அந்த பாலும் வந்து நான்வெஜ் அப்படிங்கிற ஒரு இதில் தான் போய் சேரும். அதுவும் கூட வந்து ஒரு மாமிச உணவு மாதிரி தான், அது அது அதற்கு உண்டான அர்த்தமும் அப்படித்தான் என்று கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட பாலை பாலையுமே வந்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்கிறோம். அது தாயா தயிராக மாறும் பொழுது அதை அபிஷேகம் செய்கிறோம். அந்த பாலிருந்து கிடைத்த நெய்யை வந்து விளக்கேற்றோம். அப்படியெல்லாம் வந்து இறைவனுக்கு இறைவனுக்கே நாம் படைக்கும் பொழுது மாமிச உணவை உண்பது என்பது தவறே கிடையாது என்கின்ற ஒரு பிரச்சாரமானது இப்பொழுது ஒரு சில சமீபத்தில் ஒரு யூடியூப்ல வந்து நான் பார்த்தேங்க. அதை பார்த்தவுடன் தான் சரி இதை பற்றிய பதிவை வந்து ஒரு உண்மையான விளக்கத்தை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு எண்ணத்தில் தான் அடியேன் வந்து அடியேனை இறைவன் பேச வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை கூட சொல்லலாம். சரிங்களா? ஒரு பசுவானது தன்னுடைய இரத்தத்தையே பாலாக கொடுக்கிறது என்பது என்னவோ கண்டிப்பாக உண்மைதான். அது வந்து ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். இருந்தாலும் அந்த பசுவானது தன்னுடைய கன்றுக்குட்டிக்கு பால் கொடுக்கிறது அல்லவா, அந்த கன்றுக்குட்டிக்கு பால் கொடுத்தது போ போக எஞ்சிய பாலைத்தான் மக்கள் கறந்து அதை வந்து குடித்து உபயோகித்து வருகிறார்கள். கிருஷ்ணர் கூட பாலிலிருந்து கிடை எடுக்கப்பட்ட வெண்ணெயைத்தான் உண்டு வளர்ந்தார். அப்படி பார்க்கும் பொழுது இறைவனால் மக்களுக்கும் அந்த கன்றுக்குட்டிக்கும் சேர்ந்து பாலை கொடுக்கும் வண்ண வண்ணமாக படைக்கப்பட்ட ஒரு ஜீவன்தான் பசு என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும் இந்த விஷயத்தை. அது மட்டுமல்லாமல் கோதானத்தின் சிறப்பை பற்றி கருட புராணம் மிகவும் அற்புதமாக கூறுகிறது. ஒவ்வொருவரும் தான் தன்னுடைய முன்னோர்கள் இறந்த பிறகு அவர்களுக்கு உண்டான பித்ருகாரியங்களை செய்யும் பொழுது அவர்களுடைய பெயர்களை கூறி அவர்களுக்காக கோதானம் செய்யும் பொழுது அந்த கோதான அந்த கோதானம் செய்த செய்ததன் பலனாக அவர்கள் வந்து வைதரணி நதி என்கின்ற ஒரு நதியை எளிதாக கடக்க முடியும் என்று வந்து கருட புராணம் கூறுகிறது. இதிலிருந்து கோதானத்தின் சிறப்பு பற்றியும் கோ அந்த மாடு என்பது எந்த எப்படிப்பட்ட ஒரு புண்ணியம் வாய்ந்த ஜீவன், எதற்காக இறைவனால் படைக்கப்பட்ட ஜீவன் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள வேண்டும். பசு என்பது தன்னை வளர்த்த அந்த எஜமானனுக்கு நல்ல ஒரு பொருளை ஈட்டி கட ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விதமான ஒரு மிருகமாக படைக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளோதாங்க. அப்படிப்பட்ட அந்த பசுவில் தான் எல்லா விதமான தேவர்களும் வாசம் செய்கிறார்கள் என்பது நமக்கு தெரிந்த விஷயம்தான். அப்படிப்பட்ட அந்த பசுவை வளர்க்கும் ஒருவர் அதற்கு உண்டான மரியாதையை கொடுத்து தான் வளர்க்க வேண்டும். அந்த பசுவிற்கு முதல்ல கட்டி போட்டே வச்சிருக்க கூடாதுங்க. முழு சுதந்திரம் கொடுத்து அந்த பசுவை வந்து மேய்க்க விட வேண்டும். அப்படி அதற்கு அப்படி மேய்க்க விட்டு அதை வந்து தொடர்ந்து குட்டிகளை இனச் செய்து தொடர்ந்து அதனிடமிருந்து பால் கறந்து அதை விற்கும் ஒரு ஒரு வியாபார நோக்கத்தின் மட்டும் அந்த பசுவை பார்க்காமல் பசுவை நல்ல தெய்வமாக நினைத்து அந்த பசுவை வந்து வளர்த்து வழிபாடு செய்து அதற்கு உண்டான எல்லா விதமான சேவைகளையும் செய்து அந்த பசுவை பேணி பார்க்க பா பாதுகாக்க வேண்டும். அந்த பசு இறக்கும் வரை அந்த பசுவை நல்லபடியாக அந்த பசுவை வளர்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த பசு தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பாலை கொடுத்து கொண்டே இருக்குமா என்றால் கிடையாது. ஆனால் அந்த பசு பாலை கொடுத்த பா பாலை கொடுக்கும் காலகட்டம் வரைக்கும் அதை நன்றாக பார்த்துவிட்டு அதற்கு பிறகு அந்த பசுவை வந்து சரியாக பார்த்து கொள்ளாவிட்டாலோ அதை மற்றவருக்கு விற்றாலோ அது வந்து பாவத்தை தான் சேர்க்கும் என்பதை புராணங்கள் கூறுகிறது. அதையும் ஒருவன் கடைபிடிக்கத்தான் வந்து பசுவின் மூலமாக கிடைக்கின்ற இந்த கோமியம் வந்து நிறைய பூஜைகளுக்கு உபயோகிக்கிறார்கள். அது மட்டுமல்ல அது மட்டுமல்லாமல் அந்த சாணத்திலிருந்து நல்ல மதிப்பு கூட்டு பொருட்கள் நிறைய வந்து செய்ய முடியும். அதையெல்லாம் தெரிந்து கொள்ள விபூதி செய்யலாம் இல்லையா? அந்த மாதிரி வந்து நிறைய பொருட்கள் செய் செய்கிறார்கள். உரம் தயாரிக்க ப பயன்படுகிறது. நல்ல வந்து இயற்கை விவசாயத்திற்கு மிகவும் நன்றாக பயன்படுகிறது இந்த பசுவினுடைய சாணம். இதை வந்து இதையெல்லாம் புரிந்து கொண்டு இதையெல்லாம் தெரிந்து கொண்டு அந்த பசு பசுவிற்கு தகுந்த ஒரு மரியாதை கொடுத்து பசுவை வளர்ப்பவன் அதை பேணி பாதுகாத்து வளர்க்க வேண்டும். அவ்வளோதாங்க. இப்பொழுது வந்து எது வந்து மாமிசம், எது வந்து மாமிசம் அல்லாதது என்பது நமக்கு நன்றாகவே புரிந்திருக்கும். இன்னும் ஒரு விஷயத்தை அடியேன் கூறுகிறேன். இப்பொழுது வந்து கூறுகிறார்கள் பால் வந்து மாமிச வகையை சேர்ந்த ஒன்றே அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பாலை கொண்டு போய் முருகனுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணலாம் இல்லையா? அதே மாதிரி வந்து தயிரை கொண்டு போய் அபிஷேகம் செய்யலாம், நெய்யினால் விளக்கேற்றலாம். அதுவே வந்து ஒரு மாமிசத்தை கொண்டு போய் முருகனுடைய கருவறைக்கு கொ- உள்ளே கொண்டு செல்ல முடியுமா? முடியாது. ஆகவே வந்து பால் என்பது எவ்வளவு புனிதமான ஒரு விஷயம் என்பதை வந்து அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது பகவத்கீதை மாமிச உணவை பற்றி என்ன கூறுகிறது என்பதை பற்றி நாம் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். பகவத்கீதை பதினேழாவது அத்தியாயம்ங்க. இப் அடியேன் சொல்கிறேன். இப்பொழுது எட்டாவது ஸ்லோகம் என்ன சொல்றது என்ன என்பதை நாம் பார்ப்போம். உணவிலும் வந்து சத்துவ உணவு, ராஜச உணவு, தாமச உணவு என்று உணவை நாம் மூன்று விதமாக பிரித்து வந்து பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். இதில் வந்து சத்துவ உணவு என்பதை பற்றி நாம் பார்ப்போம். ஆயுள், அறிவு, வலிமை, உடல் நலம், இன்பம், அன்பு இவ இவை அனைத்தையும் வளர்க்கின்றனவையாகவும் ரசம் உள்ளவையாகவும் நெய் புடவையாகவும் அப்படிங்கிறத ஒரு என்கின்ற ஒரு சொல்லிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். நெய் சேர்க்கப்பட்ட உணவு அப்படின்னு சொல்லும் பொழுது இதில் வந்து முதல்ல நம்ம வந்து நமக்கு யோசிக்கும் போதே நமக்கு முதல்ல தெரிகிறது என்னன்னா சக்கரை பொங்கல் தான், சரிங்களா? உடலில் நீண்ட நேரம் தங்குபவையாகும். இந்த நெய் வெண்ணெய் எல்லாம் வந்து நிறைய நேரம் உடம்புல தங்கி நமக்கு வந்து வேண்டி வேண்டிய சத்தை வந்து கொடுக்கக்கூடியது. இயல்பாகவே மனதிற்கு பிடித்தவையாகவும் இருக்கக்கூடிய உணவு வகைகள் சத்வ குணமுடையவர்களுக்கு விருப்பமானவை அப்படின்னு சொல்றாரு பகவத்கீதை பதினேழாவது அத்தியாயம் எட்டாவது ஸ்லோகம்ங்க. அதுக்கு பிறகு வந்து கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, ரொம்ப சூடு, காரம் இவற்றை கூடிய வறண்ட எரிச்சல் உண்டு பண்ணக்கூடிய மற்றும் துன்பம், கவலை, நோய் இவற்றை உண்டாக்கக்கூடிய உணவு வகைகள் ரஜோகுணமுடையவனுக்கு பிரியமானவை அப்படின்னு சொல்றாங்க. எந்த எந்த குணம் அது மிக்க ஒரு ஒருத்தவங்க இருக்காங்களோ, ஒருத்தவங்களுக்கு சத்துவ குணம் நிறைய இருக்கவங்க எந்த உணவை விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்ற சொல்ல சொல்லப்படுகிறது. அதே போல வந்து ரஜோகுணம் வந்து இருக்கிறவங்க எந்த மாதிரியான உணவை அவங்க விரும்பி சாப்பிடுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது இப்பொழுது வந்து தமோ குணம் உள்ளவர்கள் எப்படிப்பட்ட உணவை விரும்பி சாப்பிடுகிறார்கள் என்று கூறுகிறார். பத்தாவது ஸ்லோகங்க, எந்த உணவு அரைவேக்காடு ஆனதோ, ரசம் அற்றதோ, அது ரசமற்றதோ அப்படின்னு சொல்றது அந்த ட்ரையா இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். துர்நாற்றம் உடையதோ, பழையதோ, மேலும் உண்டு மிகுந்ததோ, தூய்மை அற்றதோ அந்த உணவு தாமச குணம் உடையவர்களுக்கு விருப்பமானது என்று கூறப்படுகிறது.
இதில் துர்நாற்றம் உடையது என்று சொல்லப்படக்கூடிய உணவு என்றால் அது கண்டிப்பாக மாமிச உணவைத்தான் குறிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் நான் வந்து நாம் நினைக்கிறோம் அது வந்து மீன் வறுக்கும் பொழுது அந்த சிக்கன்லாம் வறுக்கும் பொழுது நல்ல ஸ்மெல் வருதுன்னு, அது வந்து வாசம் கிடையாது, அது துர்நாற்றம் என்பதை நாம் வந்து இந்த பகவத்கீதையின் வாயிலாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தூய்மை அற்றது என்பதையும் நாம் இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே வந்து எப்படிப்பட்ட உணவை நாம் உண்ண வேண்டும், எப்படிப்பட்ட உண உணவை வந்து நிராகரித்தது மிகவும் நிராகரிப்பது மிகவும் நல்லது என்பதை நாம் வந்து இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நாமே புரிந்து கொள்ளலாம். இப்போது மாமிச உணவை பற்றி பகவத்கீதை என்ன கூறுகிறது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். அவ்வளவுதாங்க. நீங்களாம் நினைப்பீங்க, இவன் அடியேன் பேசுவதை பார்த்துவிட்டு இவங்க வந்து பிறந்ததுலேருந்தே வந்து மாமிச உணவை வந்து சாப்பிட்ருக்க மாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது கிடையாது. அடியேன் வந்து சிறு வயதில் சிறு வயதில் வந்து நிறைய நல்ல அந்த மாமிச உணவுகளை விரும்பி உண்டவள் தான். ஆனால் வந்து அடியேன் இந்த மாமிச உணவை நிராகரித்து பதினைந்து வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது என்பதை நான் அடியேன் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி வந்து மாமிச உணவை உண்பதும் மாமிச உணவை நிராகரி நிராகரிப்பதும் உங்களுடைய கையில் தான் இருக்கிறது சகோதர சகோதரிகளே. உங்க ஒவ்வொரு மனிதனுக்கும் தனி மனித சுதந்திரமானதை இறைவன் வந்து கொடுத்திருக்கிறார். மனிதர்களை படைப்பது படைப்பதற்கு முன்னாலேயே வேதங்களை வந்து படைத்து விட்டார். அந்த வேதங்களில் வந்து மனிதர்கள் எப்படியெல்லாம் அந்த வேதங்களின் மூலமாக எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும், எதை பின்பற்றி வாழ வேண்டும் என்பதை பற்றிய ஒரு முழுமையான விளக்கத்தையும் மக்களுக்கு வந்து இறைவனே அருளி செய்து விட்டார். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொருவருக்கும் தனி மனித சுதந்திரத்தையும் கொடுத்திருக்கிறார். அந்த சுதந்திரத்தின் மூலம் நாம் வந்து எதை செய்வது எதை செய்யக்கூடாது என்பதை முடிவெடுக்கும் ஒரு தீர்மானம் செய்கின்ற திறன், அறிவு எல்லாவற்றையுமே இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற கொடுத்திருக்கிறார். ஆகவே வந்து கருணையின் அடிப்படையில் சிந்தித்து பார்த்து நாம் எந்த உணவை உண்பது எந்த உணவை நிராகரிப்பது என்பது நம்முடைய கையில் தான் இருக்கிறது சகோதர சகோதரிகளே. ஆகவே உயிரை வதைத்து உடல் வளர்க்க வேண்டுமா என்பதை பற்றி சிந்தித்து ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டிய விஷயம் இது. ஆகவே நம் வாழ்க்கை நம்முடைய கையில். அது மட்டுமல்லாமல் நிறைய வந்து மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க, எனக்கு வந்து உடல்நலம் வந்து உடலில் வந்து சத்து குறைபாடு இருக்கிறது, ஆகவே வந்து மருத்துவர்களுடைய ஆலோசனையின் பேரில் வந்து நான் வந்து மாமிச உணவை எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்றால் அது வந்து உங்களுடைய விருப்பம். உங் நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீர்களோ அதை அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். அதில் எந்தவித உங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரத்தின் கீழ் முடிவெடுக்கும் உரிமையானது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் உண்டு. ஆனால் வந்து ஒரு சில விஷயங்களை அடியேன் வந்து இப்பொழுது தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நிறைய வந்து இந்த இரத்த சோகை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹீமோகுளோபின் நிறைய பேருக்கு கம்மியாக இருக்குது. அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் அதில் ரொம்ப நிறைய வந்து ஹீமோகுளோபின் இருக்கக்கூடிய உணவுகள் என்று பார்க்கும் பொழுது இந்த உலர் திராட்சை, கருப்பு உலர் திராட்சை, அதுவும் கொட்டையுள்ள கருப்பு உலர் திராட்சை, அதை வந்து பதினைந்து உலர் திராட்சையிலையும் பத்து பாதாம், இந்த ரெண்டையுமே வந்து நைட்டு இரவு நேரத்தில் வந்து ஒரு தண்ணீர் ஊற்றி ஊற வைத்து விட்டு அதை வந்து அதிகாலையில் நன்றாக ஒரு மிக்சியில் அடிச்சுட்டு அதை நீங்கள் குடித்து கொண்டே வரும்பொழுது இந்த இரத்த சோகையெல்லாம் தீர்ந்துவிடும். அந்த சத்து மாவு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் பல சிறுதானியங்கள் எல்லாம் சேர்த்து அரைத்த சத்து மாவு உணவை, அந்த சத்து மாவை வந்து கஞ்சியாக நீங்கள் எடுத்துக்கொண்டு அதில் மண்டை வெல்லம் சேர்த்து கஞ்சியாக இதை எடுத்துக்கொண்டு காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் அந்த சத்து மாவு கஞ்சியை நீங்கள் வந்து குடித்து கொண்டே வரும்பொழுது அது உங்களுக்கு பரிபூர்ணமாக உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். அடியேன் வந்து இந்த இப்படிப்பட்ட விஷயங்களைத்தான் செய்து கொண்டு வருகிறேன் என்பதை இப்பொழுது உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது அடுத்த விஷயம் என்ன என்றால், இது இந்த நான்வெஜ், இந்த மாமிச உணவை உண்டுவிட்டு கோயிலுக்கு போகலாமா, அதை சாப்பிட்டு விட்டு விளக்கேற்றலாமா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்து எல்லோரிடமும் இருக்கிறது. இந்த மாமிச உணவு என்பது எப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்பது உங்களுக்கே இப்பொழுது நன்றாக புரிந்திருக்கும். அப்படிப்பட்ட மாமிசத்தை வயிற்றில் வைத்துக்கொண்டு கோயிலுக்கு போகாமல் இருப்பது மிகவும் நல்லது. மறுநாள் நன்றாக குளித்து முடித்துவிட்டு மறுநாள் வந்து நீங்கள் கோயில் கோவிலுக்கு செல்லலாம். அது மட்டுமல்லாமல் ஒரு சிலர் வந்து மாமிச உணவை வந்து நிராகரிப்பவர்களாக இருக்கலாம். ஆனால் உட அந்த வீட்டில் உள்ள மற்றவர்களுக்காக சமைத்து கொடுப்பார்கள். அப்படி செய்பவர்கள் பரவாயில்ல, நீங்கள் சமைத்து கொடுத்தாலும் பரவாயில்லை, நீங்கள் அந்த மாமிசத்தை உண்ணாததால் நீங்கள் வந்து காலையிலையும் மாலையிலும் வீட்டிலேயே விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். இதில் எந்த விதமான ஒரு தவறும் கிடையாது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன என்றால், மாமிச உணவை விரும்பி உண்பவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு அவர்களிடம் சென்று அவர்களை மாமிச உணவை கண்டிப்பாக நீங்கள் உண்ணக்கூடாது என்று யாரையும் நிர்பந்தப்படுத்தி நிர்பந்தித்து கூறக்கூடாது. அவரவர்கள் அவரவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட சுதந்திரத்தின் அடிப்படையில் அவரவர்கள் தனித்தனியாக முடிவெடுக்க வேண்டும் என்பதை அடியேன் தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் நம்மிடம் வந்து பள்ளிக்கு சென்று படிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து நாம் படிக்கவில்லை. அதே போல அலுவலகத்திற்கு சென்று பணிபுரிய வேண்டும் என்று சொல்லி இறைவன் நம்மிடம் சொல்லி அதை செய்யவில்லை. அதுபோல வந்து இறைவன் என்னையே நீ வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் அவரை வழிபடுவதில்லை. அதே போல எல்லா விதமான விஷயங்களையும் நாம் வந்து சிந்தித்து செயலாற்றி நமக்கு எது நல்லது என்று நமக்கு தோன்றுகிறதோ அப்படிப்பட்ட விஷயத்தை நாம் செய்கிறோம். அதுபோலவே கருணையின் அடிப்படையில் எல்லா விஷயமான விஷயங்களையும் நல்ல முறையில் செய்து நாம் நல்ல கர்மாவை நாம் சேர்த்து வைத்துக் கொள்ளும் பொழுது நாம் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்லாமல் மறு ஜென்மத்திலும் மேன்மை அடைவோம் என்பதை கூறிக்கொண்டு இந்த ஒரு அற்புதமான ஒரு நல்ல பதிவை உங்களிடம் பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சகோதர சகோதரிகளே, மீண்டும் இது போன்ற நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடை பெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.